2000 வந்து 1000 உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சஃபேர் தேட்டர் பக்கத்தில் மாடர்ன் ஸ்கூல் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாடர்ன் ஸ்கூல் ரோடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தேன் 1999 2000. அப்போ நான் 50 ரூபா சார்ஜ் பண்ணேன். ஒரு 4 வருஷம் வச்சு பார்க்க முடியல ஜனங்கள் வாங்க, எல்லாம் வயசானவங்க பார்க்கணும், வீட்டுக்கு போக அப்படி போனவங்க. அப்போ வீட்டுக்கு போகும்போது 100 ரூபா ஆரம்பித்தேன். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு 2000 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு அப் அண்ட் டவுன் 200 ரூபா கொடுக்குறேன். என்ன அவ்வளோ ஸ்டஃப் இருக்கு. இந்த அக்குபஞ்சருக்கு வரவங்க பூரா எல்லா டாக்டரையும் பார்த்துட்டு போய் தான் நம்மக்கிட்ட வருவாங்க. அப்போ தான் என்கிட்ட பைசா இல்லைன்னு உண்மையா? இது உண்மைதாங்க, நடக்குது, நான் இருக்குது. அப்புறம் நம்ம ஏதோ சொல்லி அனுப்புவோம், அவங்கள மாதிரி ஏமாற்ற மாட்டேன். இதில் ஒரு 2-3 டிஃப்ரெண்ட் இருக்குது, நீங்கள் செய்யலாம். 10 விதமான ட்ரீட்மெண்ட் சொன்னேன். Hand correspondent, leg correspondent, hand thumb system, leg thumb system, index finger, hand finger system, leg finger system, body joint system, mini system, mini system.
அளவுக்கு பாடி.
இந்த கையில் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னேன் நான். அடுத்து இந்த கையில் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இது 9வது treatment, mini system. That is this first part. இந்த ஒரு பார்ட்டிலேயே மனுஷன் இருக்கான். இந்த 3வது பாகத்தில் ஒரு பாகத்துலேயும் மனுஷன் இருக்கான். அவன் எப்படி இருக்கான்? இது பாடி, சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், கட்டு விரல். இது உள்ள இந்த 12 ஆர்கன் இருக்கு. இந்த ஆர்கன் எப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறீங்க? அதே தான் தலைக்கீழ போட்டிருக்கேன். கண்ணு, மூக்கு, வாய், 2 லங்கு, ஹார்ட்டு, 2 கை, 2 காலு, liver, stomach, spleen, gall bladder, pancreas, large intestine, small intestine, urinary bladder, ஆண்குறி பெண்குறி அது உள்ளே. Very very critical. இதில் அன்றைக்கி ட்ரீட்மெண்ட் பண்ணினா அன்றைக்கே நல்லா ஆயிடுவான். ரெண்டாவது வாட்டி உங்ககிட்ட வர மாட்டான்.
This is miniature. இதாக பக்காவாக அவ்வளோ ஸ்டஃப் இருக்குது இதில். அக்குபஞ்சர்னா சாதாரண நினச்சிடாதீங்க. தமிழ்நாட்டில் பேரை கற்றுட்டாங்க. மெட்ரா காலில் பண்ணலாம், கையில் பண்ணலாம், முதுகில் பண்ணலாம். 3 வாட்டி நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்கள்கிட்ட பேஷண்ட் வர மாட்டாங்க. சார் நேற்று பண்ணீங்க நல்லா கொஞ்சம் ஃபோன் பண்ணி ஃபோன் வச்சுருவாங்க. குடும்பத்தில் ஒருத்தர், அதுவும் பெண்மணி படிச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. குடும்ப தலைமை படிச்சுட்டாங்கன்னா குழந்தை, மாமா, மச்சான், மாமியார், மாமியார், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டு சும்மா இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் ஒரு 50 ரூபா கொடுக்குறது 20 ரூபா வாங்கிக்கலாம். அவங்களும் சும்மா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க. வரவங்க பக்கத்து வீட்டுக்காரர் திட்டுவோம், என்னடி சும்மா சும்மா போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வர, இது நாள் வீட்டில் இருக்கும்போது இது ஒரு ஹேனி தனக்கு தானே வீட்டுக்கு ஒரு மருத்துவர். இதுக்கு எதுவுமே தேவையில்லை, செலவு ஒன்றுமே கிடையாது, எந்த டெஸ்ட்டும் கிடையாது. டெஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா நாமளை பார்க்குறோம், பார்த்து கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம தான் டைரக்ட் கம்யூனிகேஷன் இருக்கு.